ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் வாங்கின மிக்சி ஜாரில் எப்படி எல்லாம் பவுடர் பண்ணுறேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் வந்து ஃபஸ்ட்டு தனியா நல்ல ஒரு கைப்பிடி போட்டாச்சு சீரகம் ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன் சோம்பு ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் மிளகு ஒரு அரை டீஸ்பூன் அப்புறம் ஒரு சின்ன பீஸ் கட்டி பெருங்காயம் இப்போ இதை போட்டு மிக்சியில் நல்ல பவுட்ராகுதான்னு பார்க்கலாம் இப்போ ஜார் எப்படி க்ளோஸ் பண்ணுறேன்னு பாருங்கள் இதை அழுத்திக்கிட்டு இப்போ இதை எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள் இந்த ரெண்டு ஆரம் மார்க்கும் நேராக இருக்கணும் நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் நேராக வச்சாச்சு திருப்பினா ஒரு லைட்டாக ஒரு சவுண்டு வரும் தான் ஆன் பண்ணிக்கலாம் பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஓ நல்லா பவுடர் பவுட்ருச்சு பாருங்கள் அவ்வளோதான் எனக்கு ஓகே ஆயிடுச்சு இந்த மிக்ஸி நல்லா நைஸாக பவுட்ரு ஆயிடுச்சு அடுத்தது ராகி போட்டு காமிக்கிறேன் பாருங்க இந்த ராகி நல்லா அரை கிலோ ராகி வாங்கி நல்லா கழுவி நல்லா நிழல்லேயே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் அரை கிலோ மிஷினில் கொடுத்தா பவுட்ரு பண்ணி தர மாட்டாங்க அதனால் நான் வந்து மிக்ஸிலே போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டால் எனக்கு வந்து ராகி களி செய்கிறதுக்கு இல்லைன்னா ராகி கஞ்சி இது மாதிரி எல்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நல்லா மூடிக்கலாம் அந்த ரெண்டு மார்க்கும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு ஒரு திருப்தி திருப்புனா ஒரு லைட்டாக ஒரு சவுண்டு வரும் அவ்வளோதான் இதை ஆன் பண்ணிக்கலாம் ஆஃப் பண்ணியாச்சு நல்லா நைஸ் ஆயிடுச்சு பாருங்க ஒரு நிமிஷம் தான் ஒரு நிமிஷம் வரைக்கும் ஓட்டினா அவ்வளோதான் நல்லா நைஸ் ஃபைன் பவுடர் ஆயிடுச்சு இதை எடுத்துட்டு இன்னொரு ட்ரிப்பு வரும் அரை கிலோங்கிறது ரெண்டு ட்ரிப்பு போட்டுக்கலாம் அதெல்லாம் எடுத்தாச்சு இப்போ மீதி இருக்கிறதும் போட்டுக்கலாம் அதே அளவுக்கு வந்திருக்கு இப்போ மூடியை போட்டு மூடி மறுபடியும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம் நல்லா ஃபைன் பவுடர் ஆகிருக்கு பாருங்கள் ஒரு நிமிஷம் தான் ஓட்டினேன் நல்லா ஃபைனாக ஆயிடுச்சு அவ்வளோதாங்க இதில் மஞ்ச மஞ்சக்கொம்பு போட்டு அரைச்சிக்கலான்னு சொல்லியிருக்காங்க மிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம் கோதுமையை கூட அரைச்சிக்கலான்னு சொல்லியிருக்காங்க மிக்சியோட ரிவ்யூ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன் வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் பாய்